இந்த ராசிக்கார பெண்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் நிச்சயம் இருக்கும். ஜாதகத்தின்படி எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் ஆண்களுக்கு ஒரு மாதிரியாகவும் பெண்களுக்கு ஒரு மாதிரியாகவும் பலன்கள் இருக்கும். அந்த வகையில் சில ராசிக்கார பெண்கள் இயல்பாகவே கோட்டீஸ்வர யோகத்தை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் கைராசி எப்பொழுதும் வீட்டுக்கு செல்வத்தை நிச்சயம் கொண்டு வந்து சேர்க்கும். அப்படியான ராசிக்கார பெண்கள் யார் என்பதனை இந்த காணொலியில் நாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரிஷபம். ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிர கிரகம் என்பதால் இந்த ராசி பெண்களுக்கு லட்சுமி தேவியின் சிறப்பு அருள் உள்ளது. இவர்கள் எங்கு சென்றாலும் செல்வத்தை ஈர்த்து விடுவார்கள். இந்த வகை பெண்களை கண்டால் மாமியார்களுக்கு மிகவும் பிடிக்கும். இரண்டாவதாக மீனம். மீனராசி பெண்கள் அதிர்ஷ்டசாலிகளாக பிறந்தவர்கள். குருவின் செல்வாக்கு காரணமாக மகிழ்ச்சி, நல்ல அதிர்ஷ்டம், செல்வம், அறிவு ஆகியவற்றை பெற்றிருக்கிறார்கள். திருமணத்துக்கு பிறகு அவர்கள் தங்கள் கணவர்களின் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்துகிறார்கள். அதனால் இந்த ராசி பெண்கள் திருமணத்துக்கு பிறகு கணவன் மற்றும் மாமியாரிடமிருந்து நிறைய அன்பை பெறுகிறார்கள். மூன்றாவதாக கும்பராசி பெண்கள். கும்பராசியின் அதிபதி சனி. சனியின் தாக்கத்தால் மிகவும் கடின உழைப்பாளிகளாகவும் நேர்மையானவர்களாகவும் கனிவானவர்களாகவும் இந்த பெண்கள் இருப்பார்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு படிநிலையிலும் தன் கணவனுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நியாயமானவர்கள், யாருக்கும் அநீதி இழைக்க மாட்டார்கள். இதனால் இவர்களுக்கு மாமியார் வீட்டில் நல்ல பாசமும் அன்பும் கிடைப்பது நிச்சயம். இதனாலேயே இவர்கள் கோட்டீஸ்வர யோகம் பெற்றவர்களாக கருதப்படுகிறார்கள். நான்காவதாக கடகம். கடகராசி பெண்கள் புத்திசாலிகள். அவர்களுக்கு சந்திரனின் அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இதனால் அவர்கள் எப்பொழுதும் ரொம்பவும் ஸ்மார்ட்டாக செயல்படுவார்கள். மன உறுதி, பிரகாசம் எப்பொழுதும் இவர்களை சுற்றி இருக்கும். குடும்பத்தில் அன்பையும் செல்வத்தையும் கொண்டு வருவார்கள். இவர்கள் மீது எல்லோரும் மிகவும் பாசமாக இருப்பார்கள். அதே சமயத்தில் மாமியார் மிகவும் பாசமாக பரிசு மழை பொழிவார்கள். இந்த நான்கு ராசிக்காரர்கள் தான் கோட்டீஸ்வர யோகம் பெற்றவர்களாக கருதப்படுகிறார்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எந்த ராசி அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you friends.